வணக்கம். இப்போ வந்து வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து விஞ்ஞான ரீதியாக நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. பொதுமக்களை கேட்டால் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லுவாங்க. இதில் வந்து நீ என்னடா சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி சொன்னால், நானும் ஒரு பொதுமக்கள் தானே, எனக்கு தெரிஞ்ச கருத்தை இங்கே சிலதாக வைக்கணுமா இல்லையா? எனக்கு தெரிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா, அடர்ந்த வனங்கள், மிகப்பெரிய மரங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெருமளவில் குறைஞ்சிருக்கு. ஒருவேளை அது கூட காரணமாக இருக்கலாம். ஏன்னா இப்போ என்னோடய ஏஜில் இருக்கிற சிலரை வந்து நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் வந்து உங்களோட சின்ன வயசில் வந்து மரங்கள் வந்து மிகப்பெரிய மரங்கள் வந்து இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆமாம் இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் அந்த ஏஜில் இருந்திருக்கேன். ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் ஊர்லேயே கிட்டத்தட்ட ஒரு இருபது அல்லது இருபத்தஞ்சு மரங்கள் பக்கமாக வந்து மிகப்பெரிய மரங்களாக இருக்கும். அதாவது வானுயர்ந்த சோலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய மரங்களாக இருக்கும். எல்லாமே நாவல் மரமாக இருக்கட்டும், வாகை மரமாக இருக்கட்டும், மாமரம், புளிய மரம், அரச மரம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு பேர் சேர்ந்து கட்டி பிடிக்கிற அளவுக்கு அடி தூர் கொண்ட ஒரு மிகப்பெரிய மரங்களாக இருக்கும் எங்கள் கிராமத்திலேயே. இந்த மரத்தை வெட்டி விற்கிற கும்பல் வந்து அந்த டயத்தில் ரொம்ப மும்முரமாக செயல்பட்டாங்க. இப்பயும் இருக்காங்க. ஆனால் அப்போ தான் அந்த காலகட்டத்துங்களில் தான் ஆரம்பித்ததுன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊரில் இருந்த மரங்கள் ஒட்டு மொத்தமாக காணாமல் போயிடுச்சு. தோட்டங்களில் இருந்தது, வேலிகளில் இருந்தது, ஊருக்குள்ளே இருந்தது, ஆற்று ஓரமாக இருந்தது. இந்த மரங்கள் எல்லாமே முற்றிலுமாக அழிக்கப்பட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மரங்கள் அப்படி தான் இருக்குது. இன்னும் இந்த மரங்கள்லாம் வளர்கிறதுக்கு இன்னும் சில நூற்றாண்டுகள் கூட ஆகலாம். ஏன்னா அது சில பல நூற்றாண்டுகள் கடந்த மரங்கள் தான் அது. அதே போல் தான் மலைகள்லையும் நான் வந்து சிறுமலை, அதை சுற்றி இருக்கிற திண்டுக்கலை சுற்றி இருக்கிற அனைத்து மலைகளுக்கும் நான் போயிருக்கேன். இப்போ அந்த மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எல்லாம் போயிட்டு நாங்கள் சுற்றி பார்க்கும்போது எல்லா மரங்களுமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். ஒரு நிலை கதவு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பருமனான கதவுகளாக இருக்கும். நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து கை கோர்த்து இப்படி நின்னோம்னா ஒரு மரத்தை பிடிக்கலாம், கட்டி பிடிக்கலாம். அந்த அளவுக்கான மரங்கள் தான் அதிகமாக இருக்கும். எல்லாம் பேர் தெரியாத மரங் மரங்கள் முதற்கொண்டு அங்கே இருக்கும். சிறுமலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதூரிலேருந்து அந்த சிவன் கோயிலுக்கு போகிற வழியில எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய வனமே இருக்கும். அ அவ்வளோ அடர்வாக சூரிய வெளிச்சமே படாத அளவுக்கு இருக்கும். இப்போ அந்த மரங்கள் வந்து சுத்தமாக ஒரு மரங்கள் கூட இல்லை. சும்மா ஒரு சாம்பிளுக்கு இந்தா பார்த்தியா அந்த மாதிரி மரங்கள் வந்து இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை கூட்டு போய் சுட்டி காட்டலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்படி சாம்பிளுக்கு சுட்டி காட்டுறதுக்கு கூட மரங்கள் இல்லை. அந்த அளவுக்கு வெட்டி வீழ்த்திட்டாங்க. இதை எப்படி பொதுமக்கள் அனு அ அனுமதிச்சாங்க அப்படின்னு தெரில. ஏன்னா இதோட ஒரு மிகப்பெரிய பேரழிவு என்ன பின் பின்னாடி அப்படின்றது அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாமல் போயிருச்சு. ஆம், இன்னும் அந்த சைடு பார்த்தீங்கன்னா, இந்த மலைகள் பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன மலைகளாக இருக்கும். ஒவ்வொரு மலைகளுக்கும் ஒரு பேர் வச்சுருப்பாங்க. ஐயனார் ஃபால்ஸு இருக்கு இல்லையா? ஐயனார் ஃபால்ஸ் சைடெலாம் பார்த்தீங்கன்னா, எ- காட்டு எருமைகள், காட்டு பன்னிகள்லாம் ஒ- மிகப்பெரிய அளவில் அங்கே இருக்கும். இப்போ எல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு காட்டெருமையும் உங்களால் கண்ணில் பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்னால் வாய்ப்பே இல்லை. சு சுத்து சுத்தமாக முற்றிலும் அழிக்கப்பட்டுருச்சு. சுத்தமாக அதுகளுக்கு மரங்கள் இருந்தால் தான் மரங்கள்ல இருந்து அந்த இலைகள் சருகுகள் விழுந்து அதில் நீரை சேர்த்து வச்சு அதிலேருந்து சிறு ஓடைகள் உருவாக்கி அது சின்ன அருவியாக மாறி ஒரு நீரூற்று முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும், அ, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு குளிர்ந்த ஓடையாக மலங்காட்டுகளுக்குள்ளே தண்ணிகள் போய்கிட்டு இருக்கும். இப்போ வந்து அப்படி ஒரு இடமே இல்லாத அளவுக்கு அழிஞ்சு போச்சு. ஏன்னா மரங்கள் இல்லை, மரங்கள்லேருந்து விழுகக்கூடிய இலை சருகுகள் இல்லை. அந்த மாதிரி தான் இப்போ நிலமை மாறிடுச்சு. சிறுமலையில் வந்து எங்கள் ஊர் பகுதியிலிருந்து அந்த பக்கம் மேலே ஏறி பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபமாக தான் ஒரு இருபது வருஷத்துக்குள்ளே தான் ஒட்டு மொத்தமாக ஒரு அழிவு நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. அங்கே நான் போயிருக்கேன். அங்கே நடந்து போனோம்னா ஒரு தரையில் நடக்கிற ஃபீலே இருக்காது. அந்த உணர்வே நமக்கு வராது. அந்த எ- சருகுகள் மேலே தான் இருக்கும். மேலே பூரா காஞ்சு போய் கிடக்கும். அந்த சருகை இப்படி பிரட்டி எடுத்தோம்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஒரு இடத்துலேருந்து இப்படி அள்ளி எடுத்து போட்டோம்னா அங்கனக்குள்ளே ஒரு இருபது முப்பது பூச்சிகள், விதவிதமான பூச்சி வண்டுகள் இருக்கும். உள்ளே ஈரப்பதம் இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும். நல்ல இலையில பூரா தோண்டிட்டோம்னா தரை வந்து ஈரமாகவே இருக்கும். இந்த மாதிரி ஏப்ரல் மே மாதங்களில் கூட அதுகளில் வந்து ஊறி சின்ன சின்ன ஓடைகள் வந்து இருக்கும். நாளாக நாள் வெயில் அதிகமாக அதிகமாக அந்த ஓடை நீர் வரத்தோட தூரம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருமே தவிர, ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து எப்பயுமே அந்த நீர் கசிவு இருந்துக்கிட்டு இருக்கும். அங்கே போய் பார்த்தா அந்த ஐஸ் கட்டி மாதிரி தண்ணி இருக்கும். ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கும். அதில் குளிக்கிறதுக்கோ குடிக்கிறதுக்கோ அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். இப்போ அந்த ம- அந்த மாதிரியான மரங்கள் வந்து அழிஞ்சு போனதுக்கு தான் இவ்வளவு வெக்கை உருவாகிறதுக்கான காரணம். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சம்பவம்.
நான் சரக்கு தான் அடிக்க வந்திருக்கேன்னு பார்த்துட்டு இந்த நாய்கள்லாம் சுற்று போட்டுருச்சுங்க. அப்படி ஒரு தனிமையான இடத்துக்கு வந்து பேச வந்தேன். பாவம் இந்த நாய்களுக்கான ஒரு கதையும் இருக்குது. இப்போ வந்து என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து இந்த மழை பொழியறதை பற்றி சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீர் வந்து நன்னீர் ஆவியாகி அது மேகம் மேகமாகி காற்று வீசும்போது அது மரங்களில் பட்டு அது மேலும் குளிர்ச்சி அடைஞ்சு மலைகளில் பட்டு அது வான் நோக்கி போகும்போது அங்கே மேகங்களில் வந்து அந்த குளிர்ந்த காற்று பட்டு அது மழையாகி மறுபடியும் பூமிக்கு திரும்பி வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ என் மக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தேகம் கேட்குது. இப்போ தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாத தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாதன்னு கத்திக்கிட்டே இருக்க, தண்ணி எப்படி வேஸ்ட் ஆகும், தண்ணி தான் வேஸ்ட் ஆகாதே அப்படின்னுச்சு. இது என்னடா புதுசாக சொல்கிறல அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். தண்ணியை இப்போ நம்ம ஒரு இடத்துல ஊற்றுறோம், ஒன்று பூமிக்குள்ளே போகும், அது நிலத்தடி நீராகும். இல்லையா அந்த இடத்துல இருந்து ஆவியாகி வானத்துக்கு போகும், அது வந்து மேகக்கூட்டமாகும். ஸோ மேகக்கூட்டம் ஆச்சு அப்படின்னு சொல்லி நிலத்தடி நீருக்கு போனாலும் அது பின்னாடி நமக்கு மரங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அது ஆவியாகி மேகமாக போனாலும் அங்கே மேகமாக இருக்கும். நம்ம க குளிர்ந்த காற்று அடிக்கும்போது மரங்களில் பட்டு அது மழையாகி நமக்கு திரும்ப வரும். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து தண்ணி வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டவல்ல. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து நீரை சேமிக்கனுமா இல்லை மரங்களை நடணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. மரங்களை நடணும், அதிகப்படியான மரங்களை நடணும், அதுக்கு ஒரு மிகப்பெரிய திட்டம் வகுக்கணும், இதை வந்து கட்டாயப்படுத்தணும். ஒரு மரம் நட்டால் ரெண்டு, ஒரு மரம் வெட்டினா ரெண்டு மரம் நடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தணும். ஏன்னா இப்போ நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குற மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய மரங்களே இல்லை, ரொம்ப தேட வேண்டியதாக இருக்குது. ஒரு நல்ல காற்றை தேக்கி ஒரு குளிர்ந்த நிழல் தரக்கூடிய அளவுக்கு மரங்கள் இருக்கா அப்படின்னு சொன்னால் எங்கேயுமே இல்லை. ரொம்ப அலசி ஆராய வேண்டியது இருக்குது. எங்கேயோ ஒரு சில மரங்கள் தான் இருக்குது. மற்ற எல்லா இடத்துலையுமே சின்ன சின்ன மரங்கள் தான் இருக்குது. அதுவுமே வந்து சீக்கிரமாக வெட்டப்படுது. இந்த நிலை அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே போயின்னா இதை விட அதிகமான அனல் காற்றும் சூரிய வெப்பமும் நம்மளை தாக்க தான் செய்யும். இதுதான் என்னோடய கருத்து. உங்களுக்கு இந்த கருத்தில் ஏதாவது தெரிஞ்சுக்கணும், மேலும் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து எனக்கு ஆதரவு தெரிவிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.